அனைவருக்கும் வணக்கம். 24.03.2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் பங்குனி மாதம் 10ஆம் தேதி மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 6:30 7:30, மாலை 3:04, ராகுகாலம் 4:30 6, குளிகை 3 4:30, யமகண்டம் 12 1:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். திதி இன்று அதிகாலை 2:46 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை 11:53 வரை சுவாதி, பின்பு விசாகம். யோகம் சித்த மரண யோகம். சந்திராஷ்டமம் ரேவதி மற்றும் அஸ்வினி. mesham. mesham ராசி நேயர்கள் இன்னைக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்குங்க. பண பற்றாக்குறை ஏற்படும். மறைமுக எதிர்ப்பால் மன கலக்கமும் இன்னைக்கு அடைவீர்கள். வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லதுங்க. மருத்துவ செலவுகள் ஏற்படும். வீண் அலைச்சலும் மனக்குழப்பமும் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பணவரவு கொஞ்சம் தாமதமாக தாங்க இன்னைக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் செய்யும் காரியங்களில் இழுபறியான சூழ்நிலை இருக்கும். எதிலும் இன்னைக்கு கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லதுங்க. மாணவர்களுக்கு முயற்சிகளின் பேரிலே தான் கல்வி சிறப்பாக இருக்கும். கல்வியில் இன்னைக்கு ஆர்வமும் அதிகரிக்கும். அதே போல் கொஞ்சம் திறமைகளும் வெளிப்படும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று வீண் அலைச்சலும் மனக்குழப்பமும் அதிகரிக்குங்க. பரணி இன்று வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். கிருத்திகை இன்று எதிலும் கவனமாக செயல்படுவது நன்மையை கொடுக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் கனிவாக பேசி இன்னைக்கு காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டிய நாளாக இருக்கும். தடைப்பட்ட வருமானம் தானாகவே வந்து சேருங்க. தொழில் பணியாளர்களுடன் ஏற்பட்ட பனிப்போர் விலகிச் செல்லும். இடம் பூமியால் லாபம் இருக்குங்க. குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் செலவுகளும் இன்னைக்கு ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாகவும் செய்து முடிப்பீர்கள். தொழில் வியாபாரம் தொடர்பாக அதிகமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க. அதற்கேற்ற நல்ல பலனும் இன்னைக்கு கிடைக்கும். இன்று மாணவர்கள் கல்வியில் எதிர்பாராத அளவில் முன்னேற்றத்தை பெறுவார்கள். கொஞ்சம் விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். அதை மட்டும் பார்த்து கொள்வது நல்லது.
எதிலும் கொஞ்சம் கவனமாக செயல்படுவதும் நன்மையை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை. இன்று தனவரவு கிடைக்கும் நாளாக இருக்குங்க. ரோகிணி. செயலில் வேகம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். மிருகசிரீஷம். இன்று செய்யும் செயல்களில் நேர்த்தி நிறைந்திருக்குங்க. midhunam. midhunam ராசி நேயர்கள் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நாளாகவே இன்னைக்கு இருக்கும். நிகழ்கால தேவைகள் கடைசி நேரத்தில் தாங்க பூர்த்தியாகும். எதிர்பார்த்த காரியம் ஒன்று நடைபெறுவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். மாலை நேரம் மகிழ்ச்சி பயணம் ஏற்படுங்க. இன்னைக்கு நீங்க கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியுடன் கடைபிடிப்பதன் மூலம் எல்லாவற்றிலும் அனுகூலம் கிடைக்கும். டென்ஷன் குறைப்பது ரொம்ப நல்லதுங்க. மாணவர்கள் கவனத்தை சிதறவிடாமல் பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். எதிலும் நிதானமாக இருங்கள், வெற்றி நிச்சயம். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம். இன்று நிதானமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். திருவாதிரை. அமைதியை கடைபிடிப்பதன் மூலம் வெற்றியை பெற முடியுங்க. புனர்பூசம். இன்று தேவைகள் பூர்த்தியாகும் நாளாகவே இருக்குங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று சந்தோஷ வாய்ப்புகளை சந்திக்கும் நாளாக இருக்கும். பிரபலமானவர்களின் மூலம் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வீர்கள். உடன்பிறப்புகள் வழியில் நல்ல தகவல்கள் வந்து சேருங்க. எதிலும் சாதகமான பலனே இன்னைக்கு கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலம் நல்ல மதிப்பையும் இன்னைக்கு பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் சீராகுங்க. பணவரவு திருப்திகரமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறிக்கோள் இன்றி வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மாணவர்கள் கல்வியில் சிறப்பாகவே செயல்படுவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம். இன்று உடல்நிலையில் ஆரோக்கியம் மேம்படும். பூசம். இன்று உதவி செய்து மன மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆயில்யம். இன்று மிகவும் சந்தோஷமான வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. simmam. simmam ராசி நேயர்கள் இன்று அயல்நாட்டு முயற்சியில் அனுகூலம் கிடைக்குங்க. அசையா சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழில் ரீதியான பயணம் நல்ல பலனை கொடுக்கும். புதிய நபர்களின் அறிமுகமும் இன்னைக்கு கிடைக்குங்க. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலையும் உருவாகும். முக்கிய நபர்களின் உதவிகளும் இன்னைக்கு கிடைக்கும். சிலர் புதிய வாகனம் வாங்கும் எண்ணம் மேலோங்குங்க. உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். மற்றவர்களுடன் இருந்து வந்த விரோதம் மறைந்து நட்பு மலருங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும்.
எப்பொழுதும் போல மாணவர்கள் இன்னைக்கு மிகவும் சிறப்பாக செயல்படுவார்கள். விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கும். இருந்தாலும் கல்வியில் முன்னேற்றம் இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம். இன்று நட்பு வட்டம் விரிவடையும் நாளாக இருக்கும். அதன் மூலம் லாபமும் பெருகுங்க. பூரம். இன்று விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். உத்திரம். இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு இருக்குங்க. kanni ராசி நேயர்கள், இன்று வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டும் நாளாக இருக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாவதற்கான அறிகுறிகள் தோன்றுங்க. குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சி அனைத்துமே வெற்றியை கொடுக்கும். சேமிப்பில் கொஞ்சம் அதிகம் அக்கறை காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாக திறமை பளிச்சிடுங்க. கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வது மட்டும் மிகவும் நல்லது. அதேபோல் இன்று நீங்கள் அமைதியாக இருக்க முயன்றாலும் கூட மற்றவர்கள் வலுக்கட்டாயமாக பேசுவார்கள். பிள்ளைகளிடம் பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள். வீண் வாக்குவாதங்களை மட்டும் இன்று தவிருங்கள். மாணவர்கள் எப்பொழுதும் போல கல்வியில் சிறப்பாக விளங்குவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம். இன்று குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அஸ்தம். இன்று எதிலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லதுங்க. சித்திரை. இன்று குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்குங்க. துலாம். துலாம் ராசி நேயர்கள், பெற்றோர் வழியில் ஒத்துழைப்பு கிட்டும் நாளாக இன்னைக்கு அமையும். கால்நடை வளர்ப்பில் ஆர்வம் காட்டுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். உறவினர்களால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் அகலுங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படலாம். ஆதலால் பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு நடப்பது கொஞ்சம் நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு வேலையையும் அடுத்தவரை நம்பி ஒப்படைக்காமல் நேரடியாக நீங்களேயே கவனிப்பது மிகவும் நன்மையை கொடுக்குங்க. மாணவர்கள் வெற்றி காண்பதில் ஆர்வத்துடன் இருப்பார்கள். அதே போல கல்வியில் தேர்ச்சியும் பெறுவார்கள். விளையாட்டில் வெற்றியும் பெறுவார்கள். நண்பர்கள் மூலம் அவர்களுக்கு நல்ல உதவியும் இன்று கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை. இன்று வேலைகளில் கவனமாக இருப்பது நல்லது. சுவாதி. இன்று பணி சுமை அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். விசாகம். இன்று காரியங்கள் அனுகூலமாக நடக்குங்க. viruchigam.
viruchigam ராசி நேயர்கள், சகோதர வழியில சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும் நாளாக இன்னைக்கு இருக்கும். இழுபறியான காரியங்கள் இனிதே முடிவடையும். நேற்றைய பிரச்சனை இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வருங்க. வியாபார போட்டிகள் அகலும். வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். இன்னைக்கு எதிலும் நீங்க எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதே போல கொஞ்சம் கவனமாகவும் இருங்கள். தொழில் வியாபாரம் சிறப்படையுங்க. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்க்கும் வெற்றி கிடைக்க கொஞ்சம் பாடுபட வேண்டியிருக்கும். கவனமாக பாடங்களை படிப்பது மிகவும் நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று வெற்றி கிடைக்க பாடுபட வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. அனுஷம், இன்று உற்சாகமாக எதையுமே செய்வீர்கள். கேட்டை, இன்று இழுபறியான காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். thanushu ராசி நேயர்கள், முக்கிய புள்ளிகளின் ஒத்துழைப்பால் முன்னேற்றம் அதிகரிக்கும். இல்லத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வாரிசுகளின் எண்ணங்களை பூர்த்தி செய்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து மேல் அதிகாரியின் நல்ல மதிப்பை பெறுவார்கள். தேவையான நிதி உதவி இன்னைக்கு கிடைக்குங்க. அதே போல கொஞ்சம் செலவும் அதிகரிக்கும். கடன் வாங்கும் சூழ்நிலை கூட உருவாகலாம். ஆனால் பெண்கள் கொஞ்சம் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் சில காரியங்களை செய்து வெற்றியும் காண்பார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் எந்த தடையும் இல்லைங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம், இன்று கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும் நாளாக இருக்கும். பூராடம், இன்று தனவரவு கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். உத்திராடம், இன்று முன்னேற்றம் அதிகரிக்கும் நாளாக இருக்குங்க. magaram ராசி நேயர்கள், இன்று உத்தியோக முயற்சி கைகூடும் நாளாக இருக்கும். உடன் இருப்பவர்களால் ஏற்பட்ட தொல்லை அகலும். பொது வாழ்வில புகழ் கூடுங்க. போட்டிகளை சமாளித்து இன்று வெற்றியும் காண்பீர்கள். சங்கிலி தொடர் போல வந்த கடன் சுமை குறையும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த டென்ஷன் விலகிச் செல்லுங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் ஏற்படும். சகோதரர் மூலம் நன்மையும் ஏற்படும். பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து சிந்தனை மேலோங்கும். உறவினர்கள் நண்பர்களின் உதவியும் இன்னைக்கு கிடைக்குங்க. மாணவர்கள் எப்பொழுதும் போல வெற்றியை காண்பார்கள். நல்ல முன்னேற்றமும் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள்.
உத்திராடம், இன்று மேன்மையான சூழல் நிலவும். திருவோணம், இன்று சிந்தனையில் மேலோங்கும் நாளாக இருக்கும். அவிட்டம், இன்று கடன் சுமை குறையும் நாளாக இருக்குங்க. kumbam. kumbam ராசி நேயர்கள், இன்று நீங்கள் எடுத்த கல்யாண முயற்சி சிறப்பாகவே கைகூடுங்க. இடமாற்றம் செய்வது பற்றிய சிந்தனை மேலோங்கும். பழகிய பழக்கத்திற்காக சிலரின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் சூழ்நிலை உருவாகுங்க. அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் இன்னைக்கு கிடைக்காது. பண வரவும் திருப்தியாகவும் இருக்காது. குடும்பத்தில் டென்ஷன் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே கொஞ்சம் நெருக்கம் அதிகரிக்கும். சகோதரர் மூலம் நல்லது நடக்குங்க. பிள்ளைகள் எதிர்காலம் ஓரளவு சிறப்பாகத்தான் இன்று இருக்கும். கொஞ்சம் கடுமையாக பாடங்களை படித்து முன்னேறும் சூழ்நிலை இன்று இருக்குங்க. விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். அதை கொஞ்சம் கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. உறவினருடைய வருகையும் நண்பருடைய வருகையும் இன்று இருக்கும். அதனால் செலவுகளும் அதிகரிக்கும். சுப செலவுகளும் இன்னைக்கு அதிகரிக்குங்க. அதனால் செலவுகளை கட்டுப்படுத்த இன்று இயலாது. கொஞ்சம் பண வரவுக்கு தாமதமாக கிடைத்தாலும் ஓரளவு திருப்தியான சூழ்நிலையும் அமையும். மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். அதனால் எதை நினைத்தையும் வருத்தப்படாமல் இருப்பது மிகவும் சிறப்பானதாகவே இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், இன்று மனக்குழப்பங்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். சதயம், சிந்தனைகள் அதிகரித்து அதனால் மனக்குழப்பங்கள் ஏற்படும். பூரட்டாதி, தேவையற்ற நண்பர்களின் சகவாசத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லதுங்க. மீனம். மீனம் ராசி நேயர்கள், இன்று நிர்வாக திறமை பளிச்சிடும் நாளாக இருக்கும். நீண்ட நாளைய ஆசை ஒன்று இன்னைக்கு நிறைவேறுங்க. விழாக்களில் கலந்து கொள்ள அழைப்புகள் வந்து சேரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். காரிய தடை நீங்கும். மனம் அமைதி ஏற்படும். வாழ்க்கை இன்னைக்கு சிறப்பாகவே இருக்குங்க. கட்டுப்பாடு இல்லாமல் சுதந்திரமாக செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணமும் இன்னைக்கு அதிகரிக்கும். திடீர் கோபம், டென்ஷன் மட்டும் கொஞ்சம் இருக்குங்க. அதனை கட்டுப்படுத்தி கொள்வது மிகவும் நல்லது. மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக பாடங்களை படிப்பது சிறப்பை கொடுக்கும். விளையாட்டில் ஆர்வம் அதிகரித்தாலும் பாடங்களை கவனமாக படியுங்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி, இன்று டென்ஷன் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். உத்திரட்டாதி, இன்று ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும் நாளாக இருக்கும். ரேவதி, இன்று விருந்து விழாக்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் pugazh மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.